இதோட பெர்ஃபார்மன்ஸு தார் ராக்ஸு, ஸ்கார்பியோ, XUV, பொலிரோலாம் கம்பேர் பண்ணால் கண்டிப்பாக இருக்காது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 94 மாடலு, 2.5 லிட்ரு. நம்மக்கிட்ட வந்து 10 வருஷம் ஆச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயி நண்பர் மாதிரி சொல்லலாம். நம்ம விவசாய பர்பஸுக்கு எல்லா பர்பஸுக்குமே யூஸ் ஆகும். மூட்டை தூக்குறது, தேங்காய் பொறுக்கிறது, கல் எடுக்கிறது, எல்லா பர்பஸுக்குமே யூஸ் ஆகும். இதோட இன்சூரன்ஸ் கூட பாருங்கள், கரண்டில் இருக்குது. இதுக்கே பார்த்தீங்கன்னா பெர் இயருக்கு 9,000 இன்சூரன்ஸ் வருதுங்க. இன்ஜின் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 2.5 லிட்ரு. அரௌண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 70 HP பவருங்க. எந்த காடு மேடு சேறு சகதி இருந்தாலும் வண்டி அசால்ட்டாக வெளியே வரும். இத்தனையும் 2 வீல் டிரைவ் தான், 4 வீல் டிரைவ் கிடையாது. இதிலே பார்த்தீங்கன்னா நம்ம காய் ஃபுல்லாக பொறுக்கியிருக்கோம். பார்த்தீங்கன்னா சேத்துல ஒரு துளியோட வண்டி உட்காரல, அழகாக வெளியே வந்துடும். இதே வேறு வண்டியாக இருந்தால் சேத்துல வீல் மாட்டி சுற்றிட்டு உட்காந்துரும். நம்ம தள்ளியெல்லாம் கயிறு கட்டி இழுக்கிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. ஹில்ஸ்லேயும் அப்படி தான் டிரைவிங் சூப்பராக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா 94 மாடல்னே சொல்ல முடியாது. வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு துளி துருப்பு, பில்டு குவாலிட்டி எதுவுமே நம்ம குறை சொல்ல முடியாது. அந்தளவுக்கு முதல்ல கொடுத்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லை. இதோட பெர்ஃபார்மன்ஸும் வராது கண்டிப்பாக. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 கல் எடுத்து வந்துருப்போம். அதே கிட்டத்தட்ட ஒரு 700லேருந்து ஒரு டன் பக்கமாக வந்துடுங்க. எந்த வெயிட் வச்சாலும் வண்டியை வந்து இழுக்க மாட்டேன்னு மட்டும் சொல்லாது. டிராக்டருக்கு ஈக்குவலாக பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். சேஸும் பார்த்தீங்கன்னா செம்ம ஹெவியாக கொடுத்துருக்காங்க. அப்போ கொடுத்த பில்டு குவாலிட்டிலாம் இப்போ கம்பேர் பண்ணோம்னா கண்டிப்பாக மஹேந்திராவில் இப்போ கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கேள்வியாக தான் இருக்கும். அப்போ இருந்த பில்டு குவாலிட்டி, மேனுஃபேக்சர் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மஹேந்திராவில் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் எல்லாத்துக்கும் கிராண்ட் ஃபாதர் மாதிரி சொல்லலாம். இதுலேருந்து எடுத்த லுக்கு தான் தார் ராக்ஸ், பொலேரோ, ஸ்கார்பியோலாம். இதோட லுக்கில் அப்டேட் ஆன மாடல் தான் இப்போ வர நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற வண்டி எல்லாமே வந்துட்டு இருக்குது. அப்போவே பார்த்தீங்கன்னா செம்ம பில்டு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. நம்ம தோப்பில் காய் பொறுக்கிறதுக்கு, மருந்து அடிக்கிறதுக்கு, எல்லா பர்பஸ்க்குமே இந்த வண்டி தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு மினி டிராக்டர்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து மாட்டாது. கிரவுண்ட் கிளியரன்ஸும் செம்மையாக இருக்கும். ஒரு துளி கூட நம்ம சேத்துல மாட்டிக்கிட்டோன்னு ஒரு ஃபீல் இருக்காது. வண்டி ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். உள்ள மட்டை, வரப்பு, புளி, மேடு எல்லாமே வண்டி அசால்ட்டாக ஏறிட்டு போயிட்டே இருக்கும். நம்ம தோப்பில் களைக்கொல்லி அடிக்கிற கூட பார்த்திங்கன்னா 200 லிட்டர் பேரில் அசால்ட்டாக உள்ளே வச்சு நம்ம செட் பண்ணி அடிக்கலாம். ஈஸியாக இருக்கும் எடுத்துகிட்டு போய் ஓட்டுறதுக்கு. டிராக்டர் இருந்தால் நம்ம அங்கேயும் இங்கேயும் ஆட்டிட்டு திருப்பிட்டு இருக்கணும். இது எந்த இது இல்லை. நம்ம கார் போகிற இடத்துல எல்லாம் ஈஸியாக போய் மருந்து அடி. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 31 வருஷம் ஆச்சு. வண்டியில் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. தெளிவாக இருக்குது. இந்த மாதிரி மஹேந்திராவில் ஒரு வண்டி கொடுக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது.
இதுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக கிடையாது, நம்ம நார்மலாக பண்ணுற செலவு தான். நீங்களும் மகேந்திரா யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.